Hello friends, welcome to Dhanu Kutti channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கசப்பே இல்லாத பாவக்காய் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சட்டி காஞ்சிடுச்சு. நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுடலாம். மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். வெங்காயம் இப்போ நல்லா வதங்கி வருது. இதில் நம்ம இப்போ பாவக்காய் சேர்த்துடலாம். நல்லா கிண்டி கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சு அப்படியே மூடி விட்டுடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, நல்லா இப்போ கிண்டி விட்டுருங்க. வெங்காயமும் பாவக்காவும் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்க ஆல்ரெடி நான் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் நான் திட்டமாக போட்டுக்கிறேன். இது கூடவே வீட்டில் அரைச்ச மிளகா பொடி 2 ஸ்பூன் போடுறேன். இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கிண்டி விட்டுட்டோம். ஆனால் நம்ம ஊற்றின தண்ணி கொஞ்சம் கூட இல்லை. ஓகேவா? அந்த அளவுக்கு தான் தண்ணி, சும்மா தெளித்து விடணும், நிறைய தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம். இப்போ அப்படியே நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க ஒரு 2 நிமிஷம்.
ஓகே, என்ன பண்ணுறீங்க, அப்படியே சிம்மிலே இருக்கட்டும். அடுப்பு ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு குறைஞ்சது 20 நிமிஷமாவது மூடி போட்டு வேக விடுங்க. நடுவில் நடுவில் கிண்டி விட்டுடலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்துகிட்டு கிண்டி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், அந்த மாதிரி நல்லா தண்ணிலாம் வந்திருக்கு. ஓகே, இப்போ மறுபடியும் நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி வேக விடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. கிண்டி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. நல்லா கிண்டி விட்டுருங்க. இன்னும் ட்ரை ஆகணும். அப்போ தான் அதில் இருக்க பச்சை வாசனை போயிட்டு கசப்பு தன்மை போய் வரும். இன்னும் நல்லா ட்ரை ஆகட்டும். இன்னும் ஒரு 10 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சு வேக விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துடுச்சு. நம்ம போடும் பார்த்து எவ்வளோ இருந்தது, இப்போ எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தது வெந்துடுச்சுன்னா தான் பாவக்காயில் கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது, அந்த பாவக்காவுடைய வாசனையும் இருக்காது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான கசப்பு இல்லாத பாவக்காய் ரெடி.
ஐயோ, இந்த மூஞ்சோட எங்க போறது?
இப்போது நம்ம பாவக்காய் பொரிச்ச சட்டியிலே சூடாக சாதத்தை போட்டு பிசைஞ்சால் நல்லாயிருக்கும். பொதுவாக எல்லாருமே நான்வெஜ் செஞ்சால் தான் இதுன்னுவாங்க. ஆனால் நீங்கள் பாவக்காய் இந்த மாதிரி செஞ்சு இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Dhanu Kutti சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.